புதுவில்லியுடைய கதாபாத்திரம், அவங்களுடைய ஆசைகள், அவங்களுக்கு கொஞ்சம் பேராசைகள் இருக்கிறது எல்லாத்தையும் இன்றைக்கி ஒரு எபிசோட்லேயே அழகாக காமிச்சிடுறாங்க. ஸோ அதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து சின்ன சின்ன விஷயங்கள்லாம் வந்து இப்போ பழனிவேலுக்கு எரிச்சலாக இருந்தது. இப்போ இவ்வளோ மோசமாக தன்னுடைய அண்ணனுங்க நடந்துப்பாங்கன்னு இவங்க என் அண்ணனுங்களே கிடையாது அப்படின்னு சொல்லி கோபமாக பேச கதிரும் செந்திலும் அவரை கன்வின்ஸ் பண்ணி டீ கடைக்கெல்லாம் கூட்டு போயிடுறாங்க. இதுக்கு நடுவில் வந்து ரொம்ப நல்ல பொண்ணாக அமைதியான பொண்ணாக இருக்கா, தோட்டத்தில் வேலை செய்கிறான்னு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்கிற காந்திமதிக்கு ஒரு பெரிய ஷாக் காத்துக்கிட்டு இருக்கு. தங்களுடைய புது மருமகளான சுகன்யா நேராக வந்து உட்காந்து, ஏதோ தேட்டர் கட்ட போகிறீங்களே, அது யாரோட காசில் கட்டுறீங்க, யாரோட சொத்துல கட்டுறீங்க அப்படின்னா அது வந்து முத்துவேலோடது. அப்போ முத்துவேலு சக்தியோட தனித்தனி கணக்கு தான் வச்சிருக்காங்களா? ஆமாம், தனித்தனி கணக்கு தான் வச்சிருக்காங்க. அப்போ இவருக்கு ஒரு பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறாங்களா, அதை உங்க ரெண்டு பேரும் சேர்ந்து காசு போட்டு ஆரம்பிப்பாங்களா இல்லை பொது சொத்துலேருந்து பிரிப்பாங்களா அப்படின்லாம் கேட்க ஆடி போயிட்டாங்க. இப்போ இவங்களை என்னடா அது நல்ல பொண்ணு நினச்சா இப்படிலாம் விசாரிச்சுட்டு இருக்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்க அவங்க ஏதோ ஃபோன் கால் வருதுன்னு மேலே போயிடுறாங்க. அந்த சமயத்தில் கரெக்டாக பழனிவேல் உள்ளார வராரு. என்ன ஆச்சுடாடே பழனி, பழனி என்ன ஒரு மாதிரி இருக்க, பேரஞ்ச மாதிரி இருக்க, என்னென்னு பேச ஒவ்வொருத்தங்களா ட்ரை பண்ணுறாங்க. ஆனாலும் வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து அவர் காது கொடுக்காம சுகன்யா எங்கே இருக்காங்கன்னு கேட்டு குடு குடுக்குன்னு மேலே போயிடுறாரு. பாத்தியா ஒரு பொண்ணு வந்தோன்னே எப்படி மாறிடுறானுங்கன்னு அப்படின்னு இவங்க நினச்சிட்டு இருந்தாங்கன்னா அதுதான் இல்லை. நேராக மேலே போயிட்டு வேக வேகமாக போய் பேக் எடுத்து டக்கு டக்குன்னு எல்லாத்தையும் எடுத்து உள்ளே வைக்கிறாங்க. இப்போ தான் வந்து சுகன்யா எனக்கு இருக்கிறதே பெரிய ரூம் வேணும், எங்கள் ரூம் சின்னதாக இருக்குன்னு வேறு கேட்டாங்க. இந்த சமயத்தில் வந்து ரூமே இல்லாத ஒரு வீட்டுக்கு கூட்டு போகலான்னு ரெடி பண்ணி பேக்கெல்லாம் எடுத்து வர கிளம்ப அவங்களுக்கு ஒன்றும் புரியல. நீயும் உன் பேக்கெல்லாம் எடுத்து வை அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக இறங்கி வராங்க. என்னாச்சு ஏதாச்சுன்னு சொல்லி ஒரே கன்ஃபியூஷனில் இருக்கும் பொழுது இந்த பக்கம் முத்துவேல் சக்திவேல் வந்துடுறாங்க. என்னோட இந்த கல்யாணத்தை நிறுத்தினது இவனு தான், நம்ம தலையை பிச்சுட்டு இருந்தோம்ல, என்ன சொன்னானு தெரியுமா, எவ்வளோ கேவலமாக நடந்திருக்கானு தெரியுமா, நான் வெளில போனால் தலை காட்ட முடியாத மாதிரி பண்ணியிருக்கானுங்கன்னு சொல்ல ஆடி போய் என்னாச்சு என்னாச்சுன்னு எல்லாரும் கேட்டால், ஏய் நாங்கள் ஒன்றும் ஓனளவுக்கு தான் பண்ணோம், ஓனளவுக்கு தான் பண்ணோம்னா என் நல்லதுக்கு நீங்கள் எதுவுமே பண்ணி கிழிக்க வேணாம்னு வேகமாக கிளம்பி வெளில போயிடுறாரு. போயிட்டு அந்த பக்கம் பாண்டியன்ட்ட வந்து எல்லாத்தையும் வர சொல்லுங்கள் வெளில அப்படின்னு கூப்பிட்டு பாண்டியன் கோமதியெல்லாம் கூப்பிட்டதுக்கப்புறமா மாமா இதுக்கப்புறம் நான் இங்கே தான் இருப்பேன், மச்சான் நான் இனிமேல் இங்கே தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல அவங்க ஆடி போய் எல்லாரும் ரெண்டு சைடும் பார்க்குறாங்க. இந்த சுகன்யாவுக்கு பெரிய ஷாக்காக இருக்குது. பிஸ்னஸ் நடத்துவாருன்னு நினச்சி வந்தால் கடைசியில் வந்து பொட்டலம் தான் மடிக்க போகிறாங்கன்ட்டு. அதை பற்றி உங்கள் கருத்து என்னங்கிறத சொல்லுங்கள். Thank you.